திராவிட முன்னேற்ற கழகம் ஆறாவது முறையாக ஆட்சி அமைச்சு நான்காவது ஆண்டை நிறைவு செஞ்சு ஐந்தாவது ஆண்டிலே அறியெடுத்திருக்கும் பொற்காலம் தொடங்க போகிறது மட்டும் மோடிக்கு சொல்றேன் இது திமுக மறந்துடாத கலைஞருடைய மகன் கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக நான் எவனும் கேட்டார் பட்டை உரியும் சுடுகாக்கியம் கட்டை தேகும் ஒன்றைய உப்புற அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்றாரு நாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் ஆட்சி அமைப்போம் பேசுறாரு நான் அவருக்கு சவாலா ஒண்ணு சொல்லிச்சு விரும்புறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி திராவிட மாடல் ஆட்சி தான் எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான்